Hi friends, வணக்கம். நாம் இன்னைக்கு என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎல்லில் வந்து ரெண்டு மேட்சும் நடந்தது. நேற்று செவ்வாய்க்கிழமை வந்து சூப்பர் செவ்வாய்க்கிழமையாக போட்டு ரெண்டு மேட்ச் நடந்தாங்க. இதில் ஃபஸ்ட்டு மேட்ச்சை பற்றின அப்டேட்ஸ் முதல்ல பார்த்துடலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா 3:30 மணிக்கு வந்து நடந்தது. இந்த போட்டி வந்து பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஈடன் கார்டன் ஸ்டேடியம் வந்து நடைபெற்றது. இந்த போட்டியில் வந்து கேகேஆர் அணியும் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியும் வந்து மோதிக்கிட்டாங்க. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் டாஸ் வின் பண்ண நம்ம கேகேஆரோட கேப்டன் அஜிங்கிய ரஹானே வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து பவுலிங் பண்ணுறோன்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம எல்எஸ்ஜி அணி வந்து பார்த்திங்கன்னா மிகச்சிறப்பாக வந்து பேட்டிங் பண்ணாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா 238 ரன் அடித்து 3 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து இன்னிங்ஸ் வந்து முடித்தாங்க. 20 ஓவர் வந்து முடித்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா யார் ஹையஸ்ட் ரன் ஸ்கோரர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிக்கோலஸ் பூரன் நிக்கிபி அவர் வந்து பார்த்திங்கன்னா 87 ரன் அடித்து நாட் அவுட்டில் வந்திருந்தார். அதே போல் மிச்சல் மார்ஷ் வந்து 81 ரன் அடித்தார். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எய்டன் மார்க்ரம் வந்து 47 ரன் அடித்தார். ஸோ எய்டன் மார்க்ரம், மிச்சல் மார்ஷ் ரெண்டு பேருமே வந்து ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பே வந்து 99 ரன் போட்டாங்க. ஸோ இதன் காரணமாக 238ங்கிற ஒரு இமாலய இலக்கை வந்து எல்எஸ்ஜி அணியால் வந்து போட முடிஞ்சுச்சு. இதில் நம்ம கேகேஆர் அணியோட பவுலிங் கார்டு நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஹர்ஷித் ராணா வந்து 2 விக்கெட் எடுத்தார். நம்ம ஆண்ட்ரே ரசல் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். அவங்களுடைய மெயின் வெப்பனான ஸ்பின்னர்ஸ் வந்து நேற்று ஒரு விக்கெட் கூட எடுக்கலை. ஸோ அதுதான் வந்து ஒரு பெரிய பின்னடைவாக கேகேஆர் அணிக்கு பார்க்கப்படுது. இதன் பிறகு பார்த்திங்கன்னா செகண்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம கேகேஆர் அணியும் வந்து அவங்களுக்கு சளைக்காமல் செம்மையான ஒரு ஆட்டத்தை வந்து ஆடினாங்க. ஆனால் தொடர்ந்து விக்கெட்டை வந்து விட்டுக்கிட்டே இருந்தாங்க. இதன் காரணமாக வந்து அவங்களால 20 ஓவர் ஆடியும் பார்த்திங்கன்னா அவங்களால 234 ரன் மட்டுமே அடிக்க முடிஞ்சது. ஸோ 4 ரன் வித்தியாசத்தில் ஒரு த்ரில்லிங் வெற்றியை வந்து நம்ம எல்எஸ்ஜி வந்து போயிட்டாங்க. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கேகேஆருடைய கையில் தான் வந்து மேட்ச் இருந்துச்சு. பட் இருந்தாலும் லார்ட் ஷார்துல் தாக்கூர் அவர் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஓவர், நல்ல ஓவர் ஒன்று போட்டார். அதாவது 5 வைடு போட்டு வைடு யார்க்கரையே போட்டு நம்ம கேப்டன் அஜிங்க்யா நல்லா ஆடி கொண்டு வந்த கேப்டன் அஜிங்க்யா ரஹானே வந்து டிஸ்மிஸ் பண்ண வச்சார். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா வெங்கடேஷ் ஐயருக்கு வந்து யாருமே வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணல. கடைசி கட்டத்தில் வந்து நம்ம ரிங்கு சிங் வந்து அதிரடி ஆட்டத்தை வந்து கடைசி ஓவர் வரைக்கும் ஆடி பார்த்தாரு. பட் இருந்தாலும் ஒரு சில தவறுகள் நடைபெற்றதுனால அந்த நாலு மெயினான அந்த 4 ரன் வந்து அடிக்க முடியல. ஸோ அதனால் வந்து ஒரு கடுமையான போட்டியில் வந்து எல்எஸ்ஜி வந்து அவங்க நல்ல பவுலிங் போட்டதன் காரணமாக வின் பண்ணிக்கிறாங்கன்னு நம்ம சொல்லணும். ஸோ இதுதான் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்எஸ்ஜி அணியோட தரப்பில் வந்து யார் அதிக விக்கெட் டேக்கர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜியோட பவுலிங் கார்டு எடுத்து பார்த்தோம்னா நம்ம ஆகாஷ்தீப் வந்து 2 விக்கெட் எடுத்தார். அதே போல் நம்ம லார்ட் ஷாதுல் தாக்கூர் அவர் வந்து 2 விக்கெட் எடுத்தார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திக்வேஷ் ரதி அவர் ஒரு விக்கெட் எடுத்தார். ரவி பிஷ்னாய் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். ஆவேஷ் கான் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். அதே போல் நம்ம கேகேஆரோட பேட்டிங் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கேப்டன் ஜிகே ரஹானே வந்து 61 ரன் அடிச்சு கடைசி வரைக்கும் போராடினார். பட் அவரால் வந்து லார்ட் ஷாதுல் தாக்கூர் வந்து அவுட் ஆகிட்டார். ஸோ அவர் தான் வந்து ஹையஸ்ட் ரன் ஸ்கோர்ஸ் வந்து இருந்தார். அவர் 61 ரன் அடித்தார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் வந்து 45 ரன்னில் வந்து அவுட் ஆகிட்டார். அதன் பிறகு கடைசி வரைக்கும் போராடி ரிங்கு சிங்கால் வந்து 38 ரன் தான் அடிக்க முடிஞ்சுச்சு. ஸோ 38 ரன் அடிச்சு not அவுட்டில் வந்து இருந்தார். ஸோ இதுதான் வந்து நம்ம கேகேஆரோட பவுலிங் கார்டு வந்து இருந்துச்சு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா 4 ரன் வித்தியாசத்தில் வந்து எல்எஸ்ஜி வந்து வின் பண்ணிட்டாங்க. ஸோ 234க்கு 7 அப்படிங்கிற இடத்துல வந்து கேகேஆர் முடிக்க முடிஞ்சிச்சு. ஸோ இதனால் வந்து 4 ரன் வித்தியாசத்தில் வந்து எல்எஸ்ஜி வந்து வின் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து நேற்றுக்கு முதல் போட்டியினுடைய கதையாக வந்துருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண கேட்டுக்கிறேன். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கேட்டுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.